சபையில் உள்ள அனைவருக்கும் எனது முத்தான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் அனைவரும் புளியம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியிலிருந்து பட்டிமன்றம் பேச வந்துள்ளோம். பட்டிமன்றத்தின் க- தலைப்பு கல்வியா செல்வமா, எது சிறந்தது? முதலாவதாக கல்வி செல்வம்தான் சிறந்தது என்று சுபாஷ் அவர்கள் பேச வந்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் தாஸ்பாஸ். நான் புளியம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்விதான் சிறந்தது. கல்வி என்பது மிகப்பெரிய சொத்தாகும். கல்வி சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் பயன்படும் வகையில் நாம் சேவையாற்ற வேண்டும். நம் அறிவை வளர்ப்பது கல்வியாகும். செல்வத்தில் சிறந்த செல்வம் கல்வி செல்வம் ஆகும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாகும். கல்வி கண் போன்றது. கல்வி கண் போன்றது. கல்வியை யாராலும் அழிக்க முடியாது. கல்வி அறிவு கல்வி மக்களின் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளிபெற செய்வது கல்வி. கல்வி அறிவை நாம் இளமையிலே பெறுவதுதான் சிறந்த வழி. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து என்ன முதுமொழியை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே கல்வி வளர்ச்சிதான் எல்லா முன்னேற்றத்திற்கும் காரணம். கல்விதான் சிறந்தது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றாக கூறினீர்கள் சுபாஷ். அடுத்ததாக பொருள் செல்வத்தை பற்றி துளசி அவர்கள் கூற வருகிறார். என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா துளசி. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி புளியம்பட்டியில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பொருள் செல்வம்தான் சிறந்தது. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் என்கிறார் வள்ளுவர். இந்த குறளின் பொருள் என்ன தெரியுமா? மதிப்பு இல்லாதவரை கூட மதிப்பு உடையவராக ஆக்கிவிடும் தகுதி உடையது பணமே அன்றி வேறொன்றும் இல்லை. ஆகவே பணம் முக்கியம். நடுவர் அவர்களே, மிக முக்கியமான பழமொழி ஒன்று கூறப் போகின்றேன், கேளுங்கள். பசி வந்திடும் பத்தும் பறந்து போகும். இந்த சமூகத்தில் பணம் இல்லாமல் வறுமையில் வாடுபவர்களாம் பெரும் குற்றங்களை செய்து வருகிறார்கள். ஆகவே பணம் முக்கியம். கல்வி செல்வத்தை விட பொருள் செல்வமே சிறந்தது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றாக கூறினீர்கள் துளசி. அடுத்ததாக கல்வி செல்வத்தை பற்றி ஐந்தாம் வகுப்பு மாணவி ரா சுஸ்மிதா அவர் பேச உள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் ரா சுஸ்மிதா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி புளியம்பட்டியில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். கல்விதான் சிறந்தது. தமிழ் அம்மாவிற்கும் அவையோருக்கும் என் வணக்கங்கள். நான் கல்வியை பணத்தை காட்டிலும் சிறந்தது எது என்ற தலைப்பில் பேச வருகின்றேன். கல்வி கற்காதவன் எதற்கும் பயன்படாத களநிலத்திற்கு ஒப்பாவான். கல்விதான் அறிவை வளர்த்து நம்மை நல்வழிப்படுத்துகிறது, வறுமையிலும் செம்மையாய் வாழ வைக்கிறது. பெருந்தலைவர் காமராஜரே கல்விதான் நம் நாட்டை முன்னேற்ற அடைய செய்ய முடியும் என்றெண்ணி கிராமங்கள் தோறும் பல கல்வி சாலைகளை அமைத்தார். அதனால்தான் அவரை கல்விக்கு கண் கொடுத்த வள்ளல் என்கிறோம். கல்வி வெள்ளத்தால் அழியாது, வெந்தணலால் வேகாது, கள்வரால் திருட முடியாது. எனவேதான் திருவள்ளுவர் கூட படிக்காதவரை விலங்கோடு மக்கள் அணையர் என்றார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கி மன்னரில் கற்றோனை சிறப்புடையோன் என்றார் அவை. மன்னனுக்கு தன் தேசத்தில்தான் சிறப்பு, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றாக கூறினீர்கள் சுஸ்மிதா. அடுத்ததாக கல் பொருள் செல்வம் தான் சிறந்தது என்று பேசுகிறார் ஆ முத்தரசன். முத்து முத்தான வார்த்தைகளால் இதோ உங்கள் முன்.
சபையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஆ முத்தரசன். நான் புளியம்பட்டி ஊராட்சி தொடக்க பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பொருள் செல்வம்தான் சிறந்தது. திருவள்ளுவர் கூட பொருளாதாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று கூறினார். பொருட்செல்வம் இல்லை என்றால் நம் தேவை கூட நிவர்த்தி கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட பணம் வேண்டும் அல்லவா? பணம் பத்தும் செய்யும் என்பது பழமொழி. வாழ்க்கை நடத்துவதற்கு கூட பணம் தேவை அல்லவா? கல்வி கற்காமல் செல்வம் படைத்தவர்கள் தயவில் தான் வாழ வேண்டியுள்ளது. என்ன நடுவர் அவர்களே, நான் சொல்வது உண்மைதானே?
உண்மைதான், உண்மைதான்.
பணம் இல்லாதவன் பிணம், பணம் என்றால் பிணம் கூட வைத்திருக்கும் என்ற பழமொழி எல்லாரும் அறிந்ததுதானே. கற்றவர்கள் என்ன சுடும், என்ன செய்ய முடியும்? எனவே செல்வம்தான் சிறந்தது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றாக கூறினீர்கள் முத்தரசன். ஒரு மனிதனுக்கு கல்வி செல்வம் இல்லாமல் வேலை இல்லை, வேலை இல்லாமல் பணம் இல்லை. பணம் இருந்தால்தான் சாப்பாடு, தங்குவதற்கு வீடும் கிடைக்கும். அதனால்தான் ஒரு மனிதனுக்கு இருவிழிகள் எப்படி முக்கியமோ அதே போல் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் கல்வி செல்வமும் பொருள் செல்வமும் முக்கியம் என்று கூறி பட்டிமன்றத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அனைவரும் கற்போம், அனைவரும் உயர்வோம், கல்லாமையை இல்லாமல் ஆக்குவோம்.
அனைவரும் கற்போம், அனைவரும் உயர்வோம், கல்லாமையை இல்லாமல் ஆக்குவோம். நன்றி.
நன்றி.
நன்றி. சிறப்பாக.